Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு சர்ப்ரைஸான ஸ்பெஷலான விஷயங்கள் என்னென்ன இருக்கு, அதிர்ஷ்ட என்னென்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, எல்லாத்தையும் டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். இதனால் உங்களுக்கும் நேரம் மிச்சமாகும், டைரக்டாக உங்கள் ராசி பலன்களை பார்த்துக்கிறதுனால. மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுக்கு தினசரி நமது புதிய வீடியோக்களுடைய அப்டேட் வந்து மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா, நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துட்டு இருக்கணும்னா இப்போவே நீங்கள் நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அதனால் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கு, எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அமையும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை rasi palangal என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 23ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை தினங்க, ஏகாதசி தினம். ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள். மேலும் இன்றைய தினம் சுபமுகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராசியிலேயே ராகு, சுக்கிரன், சூரியன், புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். 12ஆம் இடத்துல செவ்வாய், சனி, சந்திரன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில் ஒரு கெத்தான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ள முடியுங்க. எந்த வகையில் உங்களுக்கு கெத்து கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களது தகுதிக்கு தகுந்த மாதிரி உங்க திறமைக்கு தகுந்த மாதிரி நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு மதிப்பு உயருங்க. செல்வாக்கான ஒரு நாளாக நீங்க இன்னைக்கு அமைப்பெறுவீங்க நண்பர்களே. குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான ஒரு நாள், சர்ப்ரைஸான நல்ல மாற்றங்கள் உங்க உத்தியோக பணிகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். அதை சிறப்பாக நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கான பதவி உயர்வுகள் வந்து சேரும். உங்க பணிக்கு உண்டான மதிப்பு மரியாதை எல்லாமே கூடுங்க. நீங்க செய்த பழைய வேலைகளின் தரம் வந்து மற்றவங்களுக்கு இன்னைக்கு தெரிந்து வந்து அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல கெத்தான சூழ்நிலை உருவாகக்கூடிய நல்ல செல்வாக்கான ஒரு நாளுங்க. உத்தியோக பணியில உங்க கை இன்னைக்கு மேலோங்கி காணப்படுங்க. ஆனாலும் உயர் அதிகாரிகளிடம் பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது உங்களுக்கு நல்லதுங்க. நல்ல நேரம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. உங்க தகுதி உங்க திறமை உண்டான மதிப்பெல்லாம் இன்னைக்கு கிடைக்கிறதுனால உங்கள் மன வருத்தங்களும் நீங்கிவிடும். உங்களுக்கான நல்ல ஒரு முயற்சிக்கு உண்டான உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இதை சிறப்பாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட்லியான பொருள்லாம் வாங்கணும், ஆடம்பரமாக வாழணும் அப்படின்ற ஆசைகள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆசைகள் அதிகமாக ஏற்படக்கூடிய ஆர்வமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கும் போது நீங்கள் ஏன் பயணங்களை மிஸ் பண்ண போறீங்க? திடீர் பயணங்கள் ஏற்படலாங்க, அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கணுங்க. பயணங்களின் போது மட்டுமல்ல, நீங்க சும்மா உங்க ஆஃபீஸில் இருக்கும்போதும் சரி, உங்க குடும்பத்தோடையும் இருக்கும்போதும் சரி, நெருக்கமானவர்களுடன் யாரோட இருக்கும்போதும் சரி, தேவையில்லாத வாக்குவாதங்களை இன்னைக்கு பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் ஆர்குமெண்ட் யார் கூடயும் பண்ணாதீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல நேரம் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல புகழ் கிடைக்கும். மகிழ்ச்சியில் நாள் முழுக்க உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரிகளுக்கு உங்க வியாபார ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா விதமான போட்டிகளையும் நீங்கள் சமாளிக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது அமைந்திருக்குங்க. அதனால வியாபாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் உண்டு. அதை இங்கே வியாபாரிகள் வந்து சிறப்பாக அனுபவிப்பீங்க. வியாபார ரீதியாக கிடைக்கக்கூடிய பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தருங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தர்ம காரியங்களில் ஈடுபடணும், தான தர்மம் செய்யணுங்கிற ஒரு ஈடுபாடும் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதனாலே உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. உங்களது சிறப்பான உடல் ஆரோக்கியம் காரணமாக உங்களது பணிகள் எல்லாத்தையும் நீங்கள் சிறப்பாக முடித்து திறமைகளை முழுமையாக வெளிப்பாட்டி நல்ல ஒரு பாராட்டுகளை பெற முடியுங்க. அற்புதமான ஒரு நாள், நல்ல அங்கீகாரம் மிகுந்த நாள். வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்கணும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன அரேஞ்ச்மெண்ட் வந்து அவுட்டிங் போறதுல நீங்க ஏற்படுத்திக் கொள்ளலாங்க. சின்ன சின்ன டூர் போகிறது உங்களுக்கு முழுமையான ஒரு ஆனந்தமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைய தினத்தை வந்து கம்ப்ளீட் பண்றதுக்கு உறுதுணையாக இருக்கும். இன்றைய தினம் யார்கிட்டயும் நீங்க கடன் வாங்கியிருக்கீங்க அல்லது உங்க வீட்டு குடும்ப உறுப்பினர்கள் கூட உங்ககிட்ட வந்து கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்னா அது எல்லாத்தையும் நீங்க திருப்பி செட்டில் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. நீங்க வந்து கடனை வசூல் பண்றதுனால இன்னைக்கு தாராளமாக வசூல் பண்ணலாம். கடனை கொடுக்கறதையும் இன்னைக்கு நீங்க கொஞ்சம் முன்னுரிமை கொடுத்து அதெல்லாம் நீங்க வந்து கடன் பிரச்சனைகள்லாம் அடைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதனால சட்ட ரீதியான சில நடவடிக்கைகளை வந்து தடுக்க முடியுங்க. நீங்க வந்து சட்ட ரீதியான சில ஆலோசனைகளை வந்து இந்த தினம் நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த தினம் கடன் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கிறதுனால கடன் வாங்குறதுல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் நண்பர்களே. இந்த தினம் நீங்களே வந்து யாருக்கா கடன் கொடுத்தீங்கன்னா கூட அதுக்காக அதை வசூல் பண்றதுக்காக சட்டத்தை அணுக வேண்டிய சூழ்நிலை கூட ஏற்படலாங்க. சில பேரை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நம்பிட்டே இருந்திருப்பீங்க. நம்பகமான ஒருத்தர் வந்து திடீர்னு உங்களை ஏமாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. உங்களை கைவிட்டுருவாரு. அதனால உங்களுக்கு மன வருத்தங்கள் ஏற்படலாம். கொஞ்சம் விழிப்புணர்வோடு பழக வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல இன்னைக்கு அற்புதமான ஒரு நாள்கள். நல்ல பேரின்பம் உங்க காதல் வாழ்க்கையிலே கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் 10க்கு 9 மதிப்பெண்கள் வாங்கலாங்க காதல் வாழ்க்கையில. அந்த அளவுக்கு உங்க காதல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க உங்க வார்த்தைகளை மட்டும் கவனமா இருங்க. ஏன்னா உங்க சின்ன சின்ன தவறான வார்த்தைகள் உங்க காதலரை வந்து அவருடைய மனதை வந்து பாதிக்குங்கிறதுனால அதை தவிர்த்து விட்டீங்கன்னா காதல் வாழ்க்கையில அதிகமான நல்ல ஒரு ஆனந்தத்தை பேரின்பத்தை நீங்கள் கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். காதல் இன்றைய தினம் அதை உங்களுக்கு வாரி வாரி வழங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. சூப்பரான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் அலுவலக பணிகளில் சின்ன சின்ன காரணங்கள் நீங்க சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் அதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல மதிப்பு கிடைக்காதுங்க. அதனால எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நீங்க மழுப்பணுங்கிறத நீங்க வந்து எதிர்பார்க்க கூடாதுங்க. உங்களுக்கான உண்மை தன்மையோடு நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஏன்னா சில பொய் சொன்னீங்கன்னா உங்க பாஸ் வந்து கண்டுபிடிச்சிடுவாருங்க. அதனால சில பிரச்சனைகள் வரலாம், சில நம்பிக்கை குறைவு ஏற்படலாங்க. அதெல்லாம் தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. நீங்கள் தெரியாத முன்பின் தெரியாத நபர்களுடன் பேசும்போது நீங்க உங்க ரகசியங்களை வந்து உளறி கொட்டி விடக்கூடாதுங்க. அதுலயும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். மற்றவங்களுடைய நம்பகத்தன்மையை உறுதி செய்யாம நீங்க எந்த விஷயத்தையும் யார்கிட்டையும் ஷேர் பண்ணிக்க கூடாதுங்க. கொஞ்சம் கவனமா இருங்க.
இன்றைய தினம் நேரத்தை அதிகமாக நீங்க தேவையில்லாத விஷயங்களுக்காக செலவு பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதில் கொஞ்சம் தகுந்த ஒரு நடவடிக்கையோடு மேற்கொள்ளுங்க. திட்டமிட்டு செயலாற்றுங்கள். நேரத்தை மிச்சம் பண்றதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாங்க உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையில. அதனால அந்த பிரச்சனைகள் வரும்போது அதை நீங்க ஊதி பெரிதாக்க கூடாது. ஏன்னா சின்ன சின்ன சண்டைகளை ஆரம்பிக்கிறது தான் நீண்ட கால அடிப்படையில திருமண வாழ்க்கை பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கிவிடும். அதெல்லாம் செய்யாம இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் வந்தால் மற்றவங்க சொல்றதை கருத்துல வாங்கிக்கிட்டு நீங்க வந்து தவறான நடவடிக்கைகள் மேற்கொள்ளக்கூடாது. ஸோ மற்றவங்க சொல்றதை எதுவுமே நம்பாம உங்க வாழ்க்கை துணையை மட்டும் நம்பி அவரோட உட்காந்து பேசி பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அது பெரிய பாதிப்புகளை உருவாக்கிவிடும். மற்றபடி குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. குடும்ப வருமானம் உயரக்கூடிய ஒரு புதிய முயற்சிகள் நீங்கள் இன்னைக்கு தாராளமாக மேற்கொள்வீங்க. அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்காங்க. சில விஐபிகள் புகழ்மிக்க நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நட்பு வட்டாரம் விரிவடையுங்க. உங்க வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் மூலமாக புதிய நண்பர்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரீன் கலர் வந்து லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் நம்பர் 2 இன்னைக்கு அதிர்ஷ்டம் என்னாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் சில காஸ்ட்லியான லைஃப் வாழணும், ஆடம்பரமாக வாழணுங்கிற ஆசை உங்களுக்கு ஆர்வம் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு நாளாக அமையுதுங்க. ஆனால் சிக்கனமாக செயல்படுறது ரொம்ப முக்கியங்க. திடீர்னு சில பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள், நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். அதனால திடீர் பயணங்களை நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். அதை ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ஆடம்பர வாழ்க்கையில ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் யாரு கூடயும் இன்னைக்கு ஆர்குமெண்ட் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. யாரையும் நீங்க அதிகமாக நம்பிட்டு உங்க ரகசியங்களை ஷேர் பண்ணிக்க கூடாது. உங்களுக்கு கால் வலி சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு ஏற்பட்டு அது நீங்கி விடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கால் வலி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நீங்க கொஞ்சம் முன்னுரிமை கொடுங்க. அது தானாக நீங்கி விடக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பண்ணீங்கன்னா போதுமானதுங்க. ஆரம்ப நிலையிலேயே நீங்க கால் வலி சம்பந்தமான பிரச்சனைகளை தான் நீங்க வந்து பாத்துக்கணுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். கால் வலி வந்தாலும் அது நீங்கி விடுங்க. வியாபாரத்துல சிறப்பான வகையில போட்டிகளை சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. இன்னைக்கு ஆர்குமெண்ட்டை தவிர்த்து விடுங்கள். போட்டிகள் நிறைய இருக்கும்போது அதை சமாளிக்கிறதுக்கு நீங்க பொறுமையாக இருங்க. வியாபாரத்துல இருக்கக்கூடிய அந்த போட்டிகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் பெருகக்கூடிய ஒரு நாள். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த தினம் உங்களுக்கு அதிகமான ஆதாயம் தரக்கூடிய நல்ல தகவல், காது நிற்கக்கூடிய தகவல் வந்து சேரக்கூடிய நல்ல செய்திகள் நிறைந்த நாள் இன்னைக்கு சொல்லலாங்க.
மேலும் இந்த தினம் தர்ம காரியங்களை கூட உங்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கும். அலுவலக பணிகளில் உயரதிகாரிகளிடம் நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல பெனிஃபிட்டான தகவல் வந்து சேரக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.